எல்லோருக்கும் ஓம் சாந்தி. 21/9/2024 பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, பாபா கல்ப கல்பமாக வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கிறார். நீங்களும் அனைவருக்கும் பாபாவின் சரியான அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். கேள்வி: குழந்தைகளின் எந்த கேள்வியை கேட்டு பாபா கூட அதிசயப்படுகிறார்? பதில்: பாபா தங்களின் அறிமுகத்தை கொடுப்பது கடினமாக இருக்கிறது. நாங்கள் எப்படி உங்கள் அறிமுகத்தை கொடுப்பது என சில குழந்தைகள் கேட்கிறார்கள். இவ்வாறு கேள்வி கேட்பது பாபாவிற்கு அதிசயமாக இருக்கிறது. பாபா உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் நீங்களும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். இதில் கஷ்டம் எதுவும் இல்லை. இது மிகவும் எளிதான விஷயமாகும். நாம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் நிராகார் என்றால் நிச்சயமாக தந்தையும் நிராகாரமாக இருப்பார் என்பது அர்த்தம். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் எல்லையற்ற தந்தையிடம் அமர்ந்திருக்கிறோம் என அறிகிறார்கள். எல்லையற்ற தந்தை இந்த ரதத்தில் தான் வருகிறார் எனவும் அறிகிறார்கள். பாப்தாதா சொல்கிற போதுதான் சிவபாபா இந்த ரதத்தில் அமர்ந்திருக்கிறார் என அறிந்து கொள்ள முடியும். தனது அறிமுகத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்று அவர் தந்தை என குழந்தைகளுக்கு தெரியும். ஆன்மீக தந்தையை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்து போகும் என பாபா கொடுக்க அறிவுரை கூறுகிறார். இதற்கு யோக அக்னி என்றும் பெயர் இருக்கிறது. இப்போது நீங்கள் பாபாவை தெரிந்து கொண்டீர்கள். பாபாவின் அறிமுகத்தை மற்றவர்களுக்கு எப்படி கூறுவது என ஒருபோதும் சொல்லக்கூடாது. எல்லையற்ற தந்தையின் அறிமுகம் உங்களுக்கு இருக்கிறது என்றால் நிச்சயம் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அறிமுகத்தை எப்படி கொடுப்பது என்ற கேள்வியை எழக்கூடாது. நீங்கள் எப்படி தெரிந்து கொண்டீர்களோ அவ்வாறே அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒருவரே என்று கூற வேண்டும். இதில் குழப்பம் அடைவதற்கு எந்த விஷயமும் கிடையாது. சிலர் பாபா உங்களின் அறிமுகத்தை கொடுப்பது கடினமாக இருக்கிறது என்கிறார்கள். பாபாவின் அறிமுகத்தை கொடுப்பது அதாவது பதில் கஷ்டப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. நான் இன்னாருடைய பிள்ளை என விலங்குகள் கூட சைகையினால் புரிந்து கொள்கிறது. ஆத்மாக்களாகிய நமக்கு சிவபரமாத்மா தந்தை என நீங்களும் அறிவீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் இந்த சரீரத்தில் பிரவேசமாகியிருக்கிறோம். ஆத்மா அகால மூர்த்தி என்று பாபா புரிய வைக்கிறார். ஆத்மாவிற்கு ரூபம் கிடையாது என்று கூற முடியாது. ஆத்மாவிற்கு ரூபம் இல்லை என்று கூற முடியாது. மிகவும் எளிதான விஷயம். குழந்தைகள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாக்களுக்கு நிராகார தந்தை ஒருவரே. நாம் அனைத்து ஆத்மாக்களின் சகோதரர்கள், பாபாவின் வாரிசுகள். பாபாவிடமிருந்து நமக்கு சொத்து கிடைக்கிறது. பாபாவை பற்றியும் அவருடைய படைப்பை பற்றியும் தெரியாத குழந்தைகள் யாரும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்று நீங்கள் அறிவீர்கள். பாபாவிடம் என்ன சொத்து இருக்கிறது என அனைவருக்கும் தெரியும். இதுவே ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மா சந்திப்பாகும். இது நன்மை நடக்கக்கூடிய திருவிழாவாகும், மேளாவாகும். பாபா தான் நன்மை செய்விக்கக்கூடியவர். நிறைய நன்மைகளை செய்விக்கிறார்.
பாபாவை தெரிந்து கொண்டதால் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்து கிடைக்கிறது என நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். உலகத்தில் சன்னியாசிகள், குருக்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுடைய சீடர்களுக்கும் குருவின் சொத்து பற்றி தெரியாது. குழந்தையிடம் என்ன சொத்து இருக்கிறது என்பது ஒரு சில சீடர்களுக்கு தெரிந்திருப்பதே கஷ்டம். அவர் சிவபாபா பாபாவிடம் சொத்து இருக்கிறது என்பது உங்களுக்கு புத்தியில் இருக்கிறது. எல்லையற்ற தந்தையிடம் உலக ராஜ்யம் என்ற சொர்க்கம் என்று சொத்து இருக்கிறது என்பதை குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள். இந்த விஷயங்கள் குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாரிடமும் இல்லை. லௌகிக்க தந்தையிடம் என்ன சொத்து இருக்கிறது என்பது அவரவருடைய குழந்தைகளுக்கு நன்றாக தெரியும். நாம் உயிருடன் பரலோக தந்தையினுடையவராக மாறியிருக்கிறோம் என இப்போது நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். அவரிடமிருந்து என்ன ஆஸ்தி கிடைக்கிறது அதையும் நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். நாம் முதலில் சூத்திர குலத்தில் இருந்தோம், இப்போது பிராமண குலத்தில் வந்துவிட்டோம். பிறகு தேவகுலத்திற்கு சென்று விடுவோம். பாபா இந்த பிரம்மா உடலில் வருகிறார். இவருக்கு பிரஜாபிதா பிரம்மா என்று பெயர் இருக்கிறது. அவர் அதாவது சிவன், சிவபகவான் அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கிறார். இவர் Prajapita Brahma great great grandfather என அழைக்கப்படுகிறார். இப்போது நாம் இவர்களுடைய குழந்தைகளாக இருக்கிறோம். நாம் சிவபாபாவும் பிரம்மா பாபாவுடைய குழந்தைகளாக இருக்கிறோம். இந்த ஞானம் உங்களுக்கு இருக்கிறது. அனைத்து இடங்களிலும் இருக்கிறார். எல்லாம் அறிந்தவர் என சிவபாபாவை பற்றி கூறுகிறார்கள். அவர் எப்படி படைப்பின் முதல் இடை கடையின் ஞானத்தை கொடுக்கிறார் என்பது இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். அவர் அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கிறார். அவரை பெயர் உருவத்திலிருந்து விடுபட்டவர் என்று கூறுவது சரி கிடையாது, அது பொய்யாகும். அவருடைய பெயர் ரூபம் கூட நினைவிருக்கிறது. இரவு கூட கொண்டாடுகிறார்கள். அதாவது சிவராத்திரி, சிவனுடைய இரவு என்று கூட கொண்டாடுகிறார்கள். ஜெயந்தி என்பது மனிதர்களுக்காகும். சிவபாபாவிற்கு ஒரு ராத்திரி என்பார்கள். இரவு என்று எதை கூறுகிறோம் என்று குழந்தைகளுக்கு தெரியும். இரவில் கருமையான இருள், காரிருள், இருண்ட காலம், அறியாமை இருள் இருக்கிறதல்லவா? ஞான சூரியன் வெளிவந்ததும் அஞ்ஞான இருள் அழிந்தது. ஞான சூரிய பிரகட்டா அக்ஞான அந்தியாரா வினாஷ் என்று இப்போது கூட பாடுகிறார்கள். ஆனால் பொருள் யாருக்கும் புரியவில்லை. சூரியன் யார், எப்போது வந்தது, எதுவும் புரியவில்லை. ஞான சூரியனுக்கு ஞானக்கடல் என்று கூட கூறலாம் என பாபா புரிய வைக்கிறார். எல்லையற்ற தந்தை ஞானக்கடலாவார். சன்னியாசி, குரு போன்றோர் தன்னை சாஸ்திரங்களின் தேர்ந்தவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அனைத்தும் பக்தியாகும். நிறைய வேத சாஸ்திரங்களை படித்து வித்வான் ஆகியிருக்கிறார்கள். பாபா அனைத்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இதற்கு ஆத்மா மற்றும் பரமாத்மாவை சந்திப்பு என்று பெயரிடப்படுகிறது. பாபா இந்த ரதத்தில் வந்துள்ளார் என நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த சந்திப்பிற்கு திருவிழா மேளா என்று பெயர் இருக்கிறது. கும்பமேளா.
நாம் வீட்டிற்கு செல்லும்போது அதுவும் திருவிழா விழா, அதாவது மேளாவாக ஆகும். இங்கு தந்தையே அமர்ந்து படிக்க வைக்கிறார். அவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார். இந்த ஒரு விஷயத்தை நன்கு கடைப்பிடியுங்கள், மறந்து விடாதீர்கள். இப்போது பாபா நிராகாரமாக இருக்கிறார். அவருக்கு தனக்கென்று ஒரு உடல் இல்லை. நிச்சயமாக எடுக்க வேண்டியிருக்கும். நான் இயற்கையின் ஆதாரத்தில் வருகிறேன் என அவரே கூறியிருக்கிறார். இல்லை என்றால் எப்படி பேசுவேன்? சரீரம் இல்லாமல் பேச முடியாது. எனவே பாபா இந்த உடலில் வருகிறார். இவருடைய பெயர் பிரம்மா ஆகும். நாம் கூட சூத்திரனிலிருந்து பிராமணன் ஆகிறோம் என்றால் பெயரை மாற்றதான் வேண்டும். உங்களுக்கு பெயர் கூட வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதில் இப்போது பலர் இல்லை. ஆகவே இப்பொழுது பிராமணர்களின் மாலை கிடையாது. பக்த மாலை மற்றும் ருத்ர மாலை என பாடப்பட்டிருக்கிறது. பிராமணர்களின் மாலை கிடையாது. விஷ்ணுவின் மாலை இருந்து கொண்டிருக்கிறது. மாலையில் முதல் மணி யார் என்று ஜோடியாக இருப்பவர்கள் என்பார்கள். ஆகவே சூக்ஷ்ம வத்தனத்தில் கூட ஜோடியாக காட்டப்பட்டிருக்கிறது. விஷ்ணுவை கூட 4 புஜங்கள் இருப்பதாக காட்டியிருக்கிறார்கள். 2 லட்சுமியின் புஜங்களும் 2 நாராயண புஜங்களும் சேர்த்து 4 புஜங்களை காட்டியிருக்கிறார்கள். நான் சலவை தொழிலாளி தோபி என்று பாபா புரிய வைக்கிறார். நான் யோக பலத்தினால் ஆத்மாக்களாகிய உங்களை பலத்தினால் சுத்தப்படுத்துகிறேன். அதாவது உங்களை சுத்தப்படுத்துகிறேன். நீங்கள் விகாரத்தில் சென்று உங்கள் அலங்காரத்தை இழந்து விட்டீர்கள். பாபா அனைவரையும் சுத்தப்படுத்துவதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். ஆத்மாக்களுக்கு வந்து கற்றுத்தருகிறார் என்றால் கற்றுக் கொடுப்பவர் நிச்சயமாக இங்கு வர வேண்டும் அல்லவா? வந்து தூய்மையாக்குங்கள் என்று அழைக்கிறார்கள். துணி அழுக்காகிவிட்டால் அது துவைத்து சுத்தப்படுத்தப்படுகிறது. ஓ பதித்த பாவனா பாபா, வந்து எங்களை பரிசுத்தமாக ஆக்குங்கள் என்று நீங்களும் அழைத்தீர்கள். ஆத்மா சுத்தமாகிவிட்டால் சரீரமும் தூய்மையாகிவிடும். எனவே முதல் முதல் முக்கியமான விஷயம் பாபாவின் அறிமுகத்தை கொடுத்ததிலாகும். பாபாவின் அறிமுகத்தை எப்படி கொடுப்பது என்ற கேள்வியை கேட்க முடியாது. பாபா உங்களுக்கு அறிமுகத்தை கொடுத்திருக்கிறார். அப்போது நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அல்லவா? பாபாவிடம் வந்திருக்கிறீர்கள். பாபா இங்கே இருக்கிறார் இந்த ரதத்தில். இது அழிவற்ற சிம்மாசனமாகும். ஆத்மாக்களாகிய நீங்களும் அகால மூர்த்தியாகி ஆவீர்கள். இது உங்களுடைய சிம்மாசனமாகும். இதில் ஆத்மாக்களாகிய நீங்கள் வீற்றிருக்கிறீர்கள். இந்த அழிவற்ற சிம்மாசனம் ஜடமாகிவிட்டதல்லவா? நான் அகால மூர்த்தி என்றால் நிராகார் சாகார ரூபம் இல்லை என்று நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். நான் ஆத்மா அழிவற்றவன், ஒருபோதும் அழிவை பெற முடியாது. ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை எடுக்கிறேன். ஆத்மாக்களாகிய எனக்குள் இருக்கும் நடிப்பானது அழிவற்றது, நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. இன்றிலிருந்து 5000 வருடங்களுக்கு முன்பு என்னுடைய நடிப்பு இவ்வாறு ஆரம்பமாகிறது என்று நீங்கள் நன்றாக இப்போது புரிந்து கொண்டீர்கள். ஒன்று ஒன்று என்று ஆரம்பத்தில் வருடத்திலிருந்து நாம் இங்கு நடிப்பதற்காக வீட்டிலிருந்து பரந்தாம் வீட்டிலிருந்து வந்திருக்கிறோம். இது 5000 வருடத்தினுடைய சக்கரமாகும். அவர்களோ லட்சக்கணக்கான வருடங்கள் என்று எழுதிவிட்டார்கள். எனவே குறைந்த வருடங்களை பற்றி சிந்திக்கவில்லை.
நாம் பாபாவின் அறிமுகத்தை யாருக்கு எப்படி கொடுக்கலாம் என குழந்தைகள் நீங்கள் கூற முடியாது. இவ்வாறு கேள்வி கேட்பது அதிசயமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் பாபாவுடையவராக ஆகிவிட்டீர்கள். பிறகு பாபாவின் அறிமுகம் ஏன் கொடுக்க முடியாது? நாம் அனைவரும் ஆத்மாக்கள். அவர் நமது தந்தையாக இருக்கிறார். அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். எப்போது சத்கதி அளிப்பார் என்பது கூட இப்போது உங்களுக்கு தெரியும். கல்ப கல்பமாக கல்பத்தின் சங்கம் யுகத்தில் வந்து அனைவருக்கும் சத்கதியை அளிக்கிறார். அவர்கள் இன்னும் 40,000 வருடங்கள் இருக்கிறது என்று, கலியுகத்திற்கு 40,000 வருடங்கள் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். முதலிலேயே பெயர் உருவத்திற்கு விடுபட்டவர் என்று கூறிவிட்டார்கள். இப்போது பெயர் ரூபத்திலிருந்து விடுபட்ட பொருள் எதுவும் இருக்க முடியாது. கல் முள் என்று கூட பெயர் இருக்கிறது அல்லவா? இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எல்லையற்ற தந்தையிடம் வந்திருக்கிறீர்கள் என பாபா கூறுகிறார். எல்லையற்ற எவ்வளவு எண்ணற்ற குழந்தைகள் என பாபாவிற்கு தெரியும். இப்பொழுது குழந்தைகள் எல்லைக்குட்பட்டது மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்டது என்பதை கடந்து செல்ல வேண்டும். எல்லா குழந்தைகளையும் பார்க்கிறார். இவர்கள் அனைவரும் அழைத்துச் செல்வதற்கு நான் வந்திருக்கிறேன். சத்தியுகத்தில் மிக சிலரே இருப்பார்கள். எவ்வளவு தெளிவாக இருக்கிறது இந்த விஷயங்கள். ஆகவே படங்களை வைத்து புரிய வைக்க வேண்டும். ஞானம் முற்றிலும் எளிதாகும். நினைவு யாத்திரையில்தான் நேரம் எடுக்கிறது. இப்படிப்பட்ட தந்தையை ஒருபோதும் நீங்கள் மறக்கக்கூடாது. என்னை மட்டும் நினையுங்கள். நினைத்தால்தான் தூய்மை ஆக முடியும் என பாபா கூறுகிறார். நான் அசுத்தத்திலிருந்து தூய்மையாக மாற்றுவதற்காக இங்கு வந்திருக்கிறேன். நீங்கள் அழிவற்ற ஆத்மாக்கள் அனைவரும் அவரவர் சிம்மாசனத்தில், பிரிக்குட்டி சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறீர்கள். பாபா இந்த சிம்மாசனத்தை கடனாக பெற்றிருக்கிறார். பாபா தன்னுடைய சிம்மாசனத்தை பிரம்மாவுடைய சரீரத்தின் மூலம் கடனாக பெற்றிருக்கிறார். இந்த பாக்கியசாலி ரதத்தில் பாபா பிரவேசமாகியிருக்கிறார். பரமாத்மாவிற்கு பெயர் ரூபம் இல்லை என சிலர் கூறுகிறார்கள். அப்படி கிடையவே கிடையாது. அவரை அழைக்கிறார்கள், மகிமை பாடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏதாவது ஒரு பொருள் இருக்குமல்லவா? தமோ பிரதானமாகிவிட்டால் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. புத்தி தமோ பிரதானமாகிவிட்டால் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, 84 லட்சம் பிறவிகள் எதுவும் கிடையாது என பாபா புரிய வைக்கிறார். 84 பிறவிகள் தான் அனைவருக்கும் மறுபிறவி உண்டு. அப்படியே பிரம்மத்தில் கலந்து விடுவோமா, மோட்சத்தை பெற்று விடுவோமா? அது அப்படியே முடியாத விஷயம். இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகமாகும். ஒன்று கூட குறையவோ கூடவோ முடியாது. இந்த முதலும் முடிவற்ற அழியாத நாடகத்தில் இருந்து தான் சிறிது சிறிதாக டிராமா அல்லது நாடகங்களை உருவாக்குகிறார்கள். அது அழிவற்றதாகும். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் எல்லையற்றதில் நிற்கிறீர்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு நாம் எப்படி 84 பிறவிகளை எடுக்கிறோம் என்ற ஞானம் கிடைத்திருக்கிறது. இப்போது பாபா புரிய வைக்கிறார். முன்பு யாருக்கும் தெரியாது. ரிஷி முனிகள் கூட எங்களுக்கு தெரியாது தெரியாது என்று கூறிவிட்டார்கள். இந்த பழைய உலகத்தை மாற்றுவதற்காக தந்தை சங்கம் யுகத்தில் வந்திருக்கிறார். பிரம்மா மூலமாக மீண்டும் இந்த புது உலகத்தை உருவாக்குகிறார். அவர்களோ லட்சக்கணக்கான வருடங்கள் என கூறிவிட்டார்கள். இந்த விஷயமும் நினைவில் இருக்கிறது.
பாபா பிரளயம் கூட நடப்பதில்லை. பாபா ராஜயோகத்தை கற்பிக்கிறார். பிறகு நீங்கள் ராஜ்யத்தை பெறுகிறீர்கள். இதில் சந்தேகப்படுவதற்கு எந்த விஷயமும் கிடையாது. முதல் நம்பரில் அனைவருக்கும் பிரியமானவர் பிரம்மா பாபா ஆவார். பிறகு இரண்டாவது நம்பர் பிரியமானவர் ஸ்ரீ கிருஷ்ணர் என குழந்தைகளாகி உங்களுக்கு தெரியும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொர்க்கத்தின் முதல் இளவரசன் ஆவார். நம்பர் 1 என நீங்கள் அறிவீர்கள். பிறகு அவரே 84 பிறவிகளை எடுக்கிறார் என நீங்களும் இதை அறிந்துள்ளீர்கள். பிறகு அவருடைய கடைசி பிறவியில் தான் நான் பிரம்மாவின் சரீரத்தில் பிரவேசமாகிறேன். இப்போது நீங்கள் அசுத்தத்திலிருந்து பரிசுத்தமாக மாற வேண்டும். தந்தைதான் பதித்த பாவனர் ஆவார். தண்ணீருடைய நதிகள் எல்லாம் உங்களை தூய்மையாக மாற்றாது. இந்த நதிகள் சத்தியுகத்தில் கூட இருக்கிறது. அங்கேயும் தண்ணீர் மிகவும் சுத்தமாக இருக்கும். சேறு போன்றவைகள் அங்கு இருக்காது. இங்கே எவ்வளோ சேறு இருக்கிறது. பாபா பார்த்திருக்கிறார். அச்சமயம் ஞானம் கிடையாது. இப்போது தண்ணீர் எப்படி தூய்மையாக மாறும் என்று அதிசயப்படுகிறார். இனிமையான குழந்தைகளே, ஒருபோதும் தந்தையை எப்படி நினைப்பது என குழப்பமடையாதீர்கள். தந்தையை நினைவு செய்ய முடியாதா என்ன? அவர்கள் கர்ப்பத்தின் மூலமாக உருவான வம்சம். நீங்களோ தத்தெடுக்கப்பட்ட பிரம்மாவின் குழந்தைகள், பிராமணர்கள். தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாபாவிடமிருந்து சொத்து கிடைக்கிறது. அவரை மறக்க முடியுமா என்ன? எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்து கிடைக்கிறது என்றால் அவரை மறக்க முடியுமா? லௌகிக குழந்தைகள் தந்தையை மறக்கிறார்களா? ஆனால் மாயா எதிர்ப்பை காண்பிக்கிறது. மாயா யுத்தம் செய்விக்கிறது. முழு உலகமும் கர்மக்ஷேத்திரமாக இருக்கிறது. ஆத்மா இந்த உடலில் பிரவேசமாகி இங்கே கர்மம் செய்கிறது. பாபா கர்மம் அகர்மம் விகர்மத்தின் ரகசியத்தை இப்போது நன்றாக புரிய வைக்கிறார். இங்கே ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மம் ஆகிறது. அங்கே ராவண ராஜ்யமே இல்லை என்றால் கர்மம் நல்ல கர்மமாக ஆகிறது. விகர்மம் எதுவும் நடப்பது கிடையாது. இது மிகவும் எளிய புரிந்து கொள்வதற்கு எளிய விஷயமாகும். இங்கே ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மம் ஆவதால் விகர்மங்கள் தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. ராவணனுக்கு முதலும் முடிவும் இல்லை என்று கூற முடியாது. அரை கல்பம் ராமராஜ்யம் இருக்கிறது, அரை கல்பம் ராவண ராஜ்யம் நடக்கிறது. நீங்கள் தேவதைகளாக இருந்திருக்கும் போது உங்களுடைய கர்மம் அகர்மமாக, அதாவது விளைவற்றதாக இருந்தது. இப்போது இது ஞானமாகும். குழந்தைகள் ஆகிறீர்கள் என்றால் படிப்பையும் படிக்க வேண்டும், அவ்வளவுதான். பிறகு வேறு எதை பற்றியும் சிந்தனைகள் செய்யக்கூடாது. ஆனால் குடும்பத்தில் இருந்து வேலை செய்பவர்களும் இங்கு இருக்கிறார்கள். தாமரை மலர் போல இருங்கள் என்று பாபா கூறுகிறார். இவ்வாறு நீங்கள் தேவதைகளாக மாறுகிறீர்கள். அவர்கள் அடையாளங்களை விஷ்ணுவிற்கு கொடுத்து விட்டார்கள். ஏனென்றால் உங்களுக்கு அழகாக இருக்காது, அவருக்கு அழகாக இருக்கிறது. அவரே விஷ்ணுவின் இரட்டை ரூபம் லட்சுமி நாராயணனாக மாறுகிறார். அவர்களே அகிம்சா பரமோ தர்மா தேவி தேவதா தர்மம் எந்த விகாரத்தின் வேலையும் நடக்காது. எந்த சண்டை சச்சரவும் அங்கு சத்தியுகத்தில் இருக்காது. நீங்கள் டபுள் அகிம்சைவாதிகள் என்று கூறப்படுகிறது. சத்தியுகத்திற்கு அதிபதியாக இருந்தீர்கள். பெயரே கோல்டன் ஏஜ் ஆகும். தங்க உலகம். ஆத்மா மற்றும் உடல் இரண்டுமே தங்கமாகிவிடுகிறது. யார் தங்கமாக மாற்றுகிறார்? பாபா, சிவபாபா. இப்போது கலியுகம் அல்லவா? சத்தியுகம் முடிந்துவிட்டது என கூறுகிறீர்கள். நேற்று சத்தியுகம் இருந்ததல்லவா? நீங்கள் ராஜ்யம் சத்தியுகத்தில் செய்தீர்கள். நீங்கள் ஞானம் நிறைந்தவர் ஆகிக்கொண்டே போகிறீர்கள். அனைவரும் ஒன்று போல ஆக மாட்டார்கள். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம் மற்றும் தந்தைக்கு நமஸ்தே. தாரணைக்காகிய முக்கிய சாரம். 1. நான் ஆத்மா அழியாத சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த நினைவு இருக்க வேண்டும். எல்லை மற்றும் எல்லையற்றதை கடந்து போக வேண்டும். ஆகவே எல்லைக்குட்பட்டதில் புத்தி மாட்டிக்கொள்ளக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்து கிடைக்கிறது. இந்த போதையில் நீங்கள் அனைவரும் இருக்க வேண்டும். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் கர்ம விளைவுகளை தெரிந்து கொண்டு விகர்மங்களில் இருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். படிக்கும் நேரத்தில் வேலை முதலியவைகளிலிருந்து புத்தியை விலக்கிவிட வேண்டும். வரதானம், ஸ்ரீமத்தை என்ற லகானை டைட்டாக்கி மனதை வசப்படுத்தக்கூடிய பாலகனாகவும் எஜமானனாகவும் ஆகுக. ஸ்ரீமதி என்ற லகானை டைட்டாக்கி மனதை வசப்படுத்தக்கூடிய பாலகனாகவும் எஜமானராகவும் ஆகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். மனம் என்பது ஒரு குதிரை. அது மிகவும் வேகமாக ஓடுகிறது என்று உலகத்தினர் கூறுகிறார்கள். ஆனால் உங்களுடைய மனமோ இங்கும் அங்கும் அலைய முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு ஸ்ரீமதி என்ற லகான் உறுதியாக கிடைத்திருக்கிறது. எப்போது மனம் புத்தி சாலையோர காட்சியை பார்க்க துவங்கி விடுகின்றனவோ அப்போது லகான் தளர்ந்து விடுவதால் மனம் சஞ்சலமாகிறது, இங்கும் அங்கும் அலைகிறது. ஆகையால் எப்பொழுதெல்லாம் ஏதாவது விஷயம் வருகிறதோ, மனம் சஞ்சலமாகிறதோ, அப்போதெல்லாம் ஸ்ரீமதி என்ற லகானை டைட்டாக்குங்கள், இழுத்து பிடியுங்கள். அப்பொழுதே இலக்கை சென்று அடைவீர்கள். நான் பாலகனும் எஜமானரும் இரண்டுமே ஆவேன் என்ற இந்த நினைவினால் அதிகாரியாகி மனதை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திடுங்கள். ஸ்லோகன், என்ன நடந்து கொண்டு இருக்கிறதோ அது நல்லது. எது நடந்து கொண்டிருக்கிறது, மேலும் என்ன நடக்கப் போகிறது, அது இன்னும் நல்லதாக நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கை சதா இருக்கிறது என்றால் ஆடாது அசையாது இருப்பீர்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அது நல்லது. எது நடந்து கொண்டு இருக்கிறதோ நடந்து கொண்டிருக்கிறது, மேலும் அது என்ன நடக்கப் போகிறதோ அது இன்னும் நல்லதாகவே நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கை சதா இருக்கிறது என்றால் ஆடாது அசையாது இருப்பீர்கள். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.